பாமக நிறுவனர் டாக்டர் Ramadoss மற்றும் அவரது மகன் கட்சித் தலைவர் டாக்டர் அன்புமணி Ramadoss இடையே கடந்த சில மாதங்களாக நிலவி வரும் கருத்து வேறுபாடு உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. இதன் பின்னணியில் அன்புமணி அறிவித்துள்ள மாமல்லபுரம் பொதுக்குழு கூட்டத்துக்கு தடை விதிக்க வேண்டுமென Ramadoss தரப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. பாமக பொதுச் செயலாளர் முரளி சங்கர் தாக்கல் செய்த மனுவில் அன்புமணி தலைவராக இருந்த பதவிக்காலம் கடந்த மே மாதத்துடன் முடிந்துவிட்டது. நிறுவன தலைவரின் அனுமதியின்றி பொதுக்குழுவை கூட்டுவது சட்டவிரோதம் என கூறப்பட்டது. மனு விசாரணை நீதிபதி என் ஆனந்த் வெங்கடேஷ் முன்னிலையில் நடைபெற்றது. பத்து நிமிடத்தில் தீர்ப்பு வழங்கலாம், ஆனால் நான் அதை விரும்பவில்லை. இருவரையும் நேரில் சந்தித்து பேச விரும்புகிறேன் என்று கூறிய அவர் மாலை ஐந்தரை மணிக்கு இருவரையும் நேரில் அழைத்தார். இந்நிலையில் அன்புமணி நேரில் ஆஜரானார். உடல்நல காரணத்தால் Ramadoss காணொலி மூலம் ஆஜரானார். சுமார் அரை மணி நேரம் நடந்த விசாரணைக்கு பிறகு இரவு எட்டரை மணிக்கு நீதிபதி தீர்ப்பு வழங்கினார். அதில் அவர் கூறுகையில், இந்த வழக்கு தந்தைக்கும் மகனுக்கும் இடையே உள்ள ஈகோ பிரச்சனையாகும். இது துரதிருஷ்டவசமானது. கட்சியின் நிறுவன தலைவராக தந்தையும் மகன் தலைவராகவும் உள்ளார். பல்வேறு காரணங்களால் இவர்கள் ஒருவரது கண்களை ஒருவர் பார்க்க முடியாத அளவுக்கு நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதனால் கட்சிக்குள் பிரிவினை ஏற்பட்டுள்ளது. ஒரு பிரிவினர் நிறுவன தலைவருக்கும் மற்றொரு பிரிவினர் அன்புமணி Ramadoss உக்கும் ஆதரவு தெரிவிக்கின்றனர். மனுதாரரை பொறுத்தவரை அன்புமணி சட்டவிரோதமாக பொதுக்குழுவை கூட்டுகிறார் என்றார். ஆனால் இந்த பொதுக்குழு முறையாக அறிவிக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் மூலம் கட்சியின் விதிகளை பின்பற்றி நடத்தப்படுவதாக அன்புமணி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பொதுக்குழு சட்டப்படி அறிவிக்கப்பட்டுள்ளதா என்பதை இந்த ரிட் வழக்கில் பரிசீலிக்க முடியாது. இது முழுக்க முழுக்க இரு நபர்களுக்கிடையே உள்ள தனிப்பட்ட பிரச்சினை. இந்த விவகாரத்தில் இந்த ஐகோர்ட் தலையிட வேண்டிய அவசியமில்லை. இந்த பொதுக்குழு மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் விவகாரம் குறித்து சிவில் வழக்கு தொடர்ந்து நிவாரணம் பெற்றுக் கொள்ளலாம். தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள இந்த விவகாரத்தில் ரிட் வழக்கில் எந்த நிவாரணமும் வழங்க முடியாது. தனி நபருக்கு எதிராக தொடுக்கப்பட்டுள்ள இந்த வழக்கு விசாரணைக்கே உகந்ததல்ல. இதில் பொது விவகாரம் எதுவும் இல்லை. அதே நேரம் இந்த பொதுக்குழு கூட்டம் போலீசாரின் அனுமதி இல்லாமல் நடப்பதால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் என்று மனுதாரர் தரப்பில் வாதிடப்பட்டது. ஆனால் அரங்கத்திற்குள் நடைபெறுகின்ற இந்த கூட்டத்திற்கு போலீஸ் அனுமதி தேவையில்லை. ஒருவேளை ஏதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட்டால் அதை போலீசார் சட்டப்படி கையாண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனவே மனுதாரரின் கோரிக்கையை ஏற்க முடியாது என்று மனுவை தள்ளுபடி செய்கிறேன் என்று நீதிபதி கூறினார். இந்நிலையில் இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை ஐகோர்ட்டில் இன்று மேல்முறையீடு செய்யப்போவதாக Ramadoss தரப்பு வக்கீல் வி எஸ் கோபு தெரிவித்துள்ளார். மேலும் செய்திகளுக்கு எங்கள் பிஹைண்ட் மீ நியூஸ் சேனலோடு இணைந்திருங்கள்.
If you enjoyed this video and for more videos, please like, share and subscribe Behind Me Media.